Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன்ஸ் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மலை போல் நம்பிக்கை உனக்குள் இருந்தும் மௌனமாய் நீ இருந்தால் மெழுகாய் உருகிடும் உன் வாழ்க்கை. வலிகளை வழிகளாக்கி துரோகங்களையும் அனுபவங்களாக்கி வாழ்க்கையினை வண்ணங்களாக்க உதவிய துரோகங்களுக்கும் அதை பரிசாக தந்தவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லியே ஆக வேண்டும். நன்றி. பெண்கள் துணிவுடன் செயல்பட்டால் பணியவில்லை என்பான். சுய சிந்தனையுடன் செயல்பட்டால் தான் என்ற திமிர் என்பான். கோபத்தை காட்டினால் பஜாரி, தட்டி கேட்டால் அடங்காப்பிடாரி. மொத்தத்தில் ஒரு அடியும் உயரவும் கூடாது, உயர்ந்து இருந்தாலும் வீழ்ந்தே கிடக்க வேண்டும் காலடியில். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள். தங்கத்தில் செய்த தேராக இருந்தாலும் தேவை முடிந்ததும் ஓரமாகத்தான் நிறுத்தப்படும். அதுபோல்தான் சில உறவுகளும். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாம் மட்டுமே. சில பிரச்சனைகள் வரும்போது நம் மனது அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாகவும் பொறுமையாக இருந்தாலே பிரச்சனைகளை சமாளிக்கும் மனநிலை வரும். நீயா போய் பிறர் அன்பை தேடாதே, அப்புறம் நீயே பிறரின் அன்பில் தொலைந்து போய் விடுவாய், தனிமையில் ஆக்கப்படுவாய். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டு இருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை. அழுவதில் எந்த பயனும் இல்லைதான், ஆனால் சில வலிகளை அழுதுதான் அடக்க வேண்டியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.